ஊத்துங்க.
ஏழு பேர் ஊத்துங்க.
ஊத்து ஊத்து போ லட்சுமி.
ஊத்துட்டா ஊத்துட்டா, அவங்க பெரியவங்களா ஊத்துட்டா.
இது பட்டியை தள்ளு போட்டு.
செயின்லாம் போட்டீங்களா?
வெள்ளி கொலுசு
போட்டுக்கிறாங்க.
எனக்கு கூட ரொம்ப கஷ்டம் அது.
நீ போ.
போம்மா.
ரெண்டு பேர் வச்சு நீ
போ, போ.
ஏழு பேர் ஏழு பேர் நான் எல்லாம் தான் ஊத்துவேன்.
அண்ணன் பண்ணி போ.
கடுப்பு இது
போ, ஊத்து. வந்து வாங்கிக்கலாம் ஒருத்தவங்க போ. போன ஐபாட கீழே வச்சு தொலையா. அப்படி கீழே வை. போ ஊத்து போ.
வாங்க.
போமா கீழே வச்சு போ. லட்சுமி போ.
வச்சுட்டு வாங்க ஒருத்தரா.
போங்க ஒருத்தர் ஒருத்தர் போங்க.
எத்தனை
தண்ணி ஏய் தண்ணி ஊத்திடுவா அதுல.
ஊத்து ஊத்து தண்ணி ஊத்து.
ஆ, ஊத்திட்டேன்பா. போயாயா சந்தியா சந்தியா கிட்ட வாங்கி.
சந்தியா வா.
ஆ, சரி போ. சித்தப்பா எடுக்குதான். நீ வா. ஆகாஷ் கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு வரலாமே. நீ ஊத்திட்டியாம்மா?
ராஜா குடும்பம் ராஜா போய் கூட்டின்னு போய் காட்ட சொல்லு. பொறுமையா போ.
லட்சுமி அதை அவகிட்ட குடுத்துட்டு வா. அவ புடியா வாங்கி.
இந்த மரத்துக்கு பண்ணணும்.
பாரும்மா.
ஒண்ணுதான் செய்யணும்.
ஒண்ணு செஞ்சா போதுமா?
ஆமா.
அப்ப செய்யும் போது ரெண்டு தள்ளிச்சு.
ஒண்ணு சேர்ந்தா
மூணு இவ ரெண்டு.
பரவாயில்ல.
வா முன்னாடி வா. ஏய் ஊத்திட்டு வந்துட்டேன். ஊத்திட்டியா?
சந்தியா நீ செஞ்சுட்டு வந்துட்டியா?
இப்படி வா.
அவளுக்குதான்.
ஆ வாக்கா.
அவதான் என் பெரிய பொண்ணு பச்சம்மா. நான் வச்சுக்கிற பேரு.
புரியுது.
நீ செடியை மறிக்காத போ.
மேல மட்டும் கை வைக்காத, கீழே வச்சு.
மூணு வாட்டி ஊத்து போதும்.
அது இடுப்பை க்ளோஸ் பண்ணிட்டு செய்யணும் நந்தினி.
அது ரொம்ப கஷ்டம், என்னால முடியாது.
நீ பச்சைமா குடுத்த, நான் அம்மா பூங்கநாத்தம்மா குடுத்த.
நல்லா வேண்டிக்கோ அவங்க பொண்ணுகிட்ட.
என் பொண்ணுகிட்ட நான் மனசுக்குள்ள அதான் வேண்டிக்கினேன். நான் இல்லைனாலும் என் புள்ளைய அவதான்
மூணு மூணு மாட்டி ஊத்துங்க.
குடுத்த, நான் அந்த அம்மா பூங்கநாத்தம்மா கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறேன்.
வச்சு வச்சுட்டியா? சரி ரைட்டு. அப்பா ஊத்து போ.
ஏ வாடி, நீ ஊத்தி நீ குடிச்சா நான் ஊத்துவேன்.
கேசரி புட்டு இலை வச்சுக்கிறேன்.
யாராவது எல்லாம் கணக்கு ஆகி போச்சா?
இவளுக்கு வைக்கிறது கொஞ்சம் வச்சுட்டு வெளியே போய்
ஆ, ஊத்து ஊத்து. ஏம்மா நீ ஊத்துனியா?
அது எதுக்கா நீ போய்
சரி நீ ஊத்துனியா?
ஊத்திட்டாவா?
சரி சரி.
அங்க ஒண்ணு ஊத்துனா போதும். நாங்க
சரி சரி.
அங்க இலை எத்தனை அடி போயிட்டு வாங்க. இலை எத்தனை.
வேற யார் ஊத்து, அது அந்த அம்மா
லட்சுமி அந்த போனை வாங்கி சந்தியா வந்து சந்தியா ஊத்திட்டியா?
ஆ ஊத்திட்டா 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 ஊத்திட்டாடா.
ஊத்திட்டாலாம். அதான் ஊத்துடா வித்யா.
நல்லா குளிர வை.
ஏய் ஒரு சொம்ப இங்கே ஊத்தி விட்டுறியா வித்யா?
ஆமா, அது இதுக்கு ஊத்தி விட்டுருமா.
வா வா சரி அவ கையிலே ஊத்திடு வித்யா. அவங்களே ஊத்திடு வித்யா.
மூணு
அப்படியே ஜல்லாடி இவளுக்கு ஊத்து, இவளுக்கு ஊத்து, இவ வரல வந்துருவா ஊத்திடு.
அம்மா ஒரு ஒரு இதை ஊத்துங்க அவ்வளோதான் சொன்னா தாங்கிட்டு.
அம்மா,
யாரும் குடிக்கக்கூடாதுடி.
மூணு
சரி, ஊத்திடு, ஊத்திடு.
வச்சு வச்சு ஜல்லடை வைக்கக்கூடாது, ஜல்லடை வைக்கக்கூடாது.
அப்படியே சாயாண்டி சொம்பள
இரு, என் பொண்ணுக்கு பொறுமையா தான் ஊத்துவா. நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
என்ன மூத்த பொண்ணுக்கு மட்டும் கிராண்டா ஃபங்க்ஷன் பண்றீங்க, அடுத்தடுத்து வர பொண்ணுங்களா தண்ணி ஊத்தி விட்டு போறீங்க.
எல்லாம் ஒரே முட்டை
தண்ணி தண்ணி கொடுக்க அதுக்கு.
இது, ஏ, பக்கெட் தண்ணி குடிச்சுமா, அதோ போயா.
இந்தா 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 இது ஊத்திக்கோ, இந்தா இது ஊத்திக்கோ, பன்னீர் ஊத்திக்கோ.
பன்னீர் ஊத்து.
ஊத்து, அதில் ஊற்றி எடுத்து வை.
என் புள்ளைக்கு பன்னீர் பாத்தியா?
ஊத்து, பன்னீர் ஊத்து.
அந்த பாவக்காய் கூடிய பிச்சு போட வேண்டியதானே வித்யா?
வேணாம் வேணாம், பச்சை கொடி இப்போ பிக்க கூடாது.
ஏன் விடுமா.
நிக்கிறா.
சரி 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 சரி
பிச்சை ஆ
அது பாட்டு அது
சரிம்மா சரிம்மா சரி சரி சரி.
அது தொடக்கூடாது.
சந்தனம் வச்சிருக்கேன் பாரு, சந்தனத்தை வச்சுக்கோ குமா வித்யா.
ஏன் நலுங்கு வ- நலுங்கு வைக்கிற மாதிரி வைக்க வேணாமா
அது சந்தனம் கூட அதை வச்சுக்கிறேன் என்ன?
நலங்கு ஆ நலங்கு வையுமா அம்மா, நலங்கு வைக்கலாம்ல என் பொண்ணுக்கு சந்தனம் வைக்க கூடாதா?
அதுக்குப்பா? இலை.
வச்சு விட சைடு சைடு.
ஆ
அப்ப இவ்வளவு பண்ணிட்டு அது பண்ணதுக்கு என்ன?
வெய் வெய் சந்தனம் வெய், என் பிள்ளை சில்லுன்னு இருக்கணும்.
சந்தனம் வேற சந்தனம் பூசி
ஆ
இரு இரு, அந்த அம்மா வச்சுட்டோம்.
எப்படி தூக்கி போட்டு பத்தியா அது?
அது நீ வைங்க, நான் இந்த சைடு பூச்சி விட்டுலாம்.
நான் நான் பொட்டு மாதிரி பெருசா வச்சுட்டு அப்புறம் நலுங்கு வச்சு விடலான்னு பார்த்தேன்.
ஆ, எத்தா கை கழுவதா போதும் போதும்.
அது அது பொட்டு மாதிரி வைங்க அந்த பக்கம் இந்த பக்கம்
அம்மா அப்படியே ரவுண்டா பொட்டாக்குமா அத.
அம்மா இங்க பாருமா, ரவுண்டா வச்சிருமா, மஞ்சாவை பொட்டு வச்சிடலாம்.
பொட்டாத அது அப்படியே
சந்தனத்தை நலுங்கா பூசிடலாம்.
வா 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 உள்ள வா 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 சந்தனம் வை வா வா.
நம்ம பூசிட்டு ஆலங்காய்ச்சி ஆலங்காய்ச்சி இருக்குல்ல, பூசலாம்.
வச்சிரு இங்க வச்சிரு, கை கழுவுவாங்க வை.
அப்படியே அங்க சுத்து.
தண்ணி ஊத்துமா பத்தாது.
இந்தா இந்தா, தண்ணி பார்.
போதும் போதும் விடு போதும்.
இந்த அந்த ஜோடு தள்ளிடு, அதுல இருந்து ஜோடு தள்ளிடு, ஜோடு தள்ளிடு.
ஏய் இவள வித்யா
இந்தாம்மா இந்தாம்மா
இந்தா இந்தா
குங்குமம் குங்குமம்
இந்தாம்மா
இதோ இந்தாம்மா, இன்னும் கொஞ்சம் பூசிக்கோமா, மஞ்சள் நல்லா பூசுமா, நல்லா பூசுமா, நல்லா பூசுமா.
இந்தா. ஆ ஊத்திட்டேன், இப்பதான் ஊத்துனேன். இந்தா இந்தாம்மா மஞ்சளுக்கு தண்ணி.
அந்த போதும் போதும் போதும்.
இது இது மட்டும் இழுக்க முடியாது.
இது கையில வச்சுக்கோமா, கேட்டா கொடு.
இருக்க முடிஞ்சா இழுத்துருக்காத.
பாத்து பத்திரம்.
வானாண்டாமா, இல்லை வானாண்டி.
இல்ல வேண்டாம் வேண்டாம்.
மாலை போட்டு விடுங்கடி அதுல.
அதான் விடுங்க,
அம்மா மாலை போட்டு விடலாமா? அப்படியே அதை விட்டுருக்கம்மா,
ஆ அதில் அப்படியே அதில் மாலை போட்டு
ஏன் அது எடுக்கிறீங்கம்மா?
விட்டுருங்கம்மா.
விட்ரு. ஆ அதுதான் சொன்னேன்.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஆணி அடிச்சுட்டு வருதுன்னா ஆணியெல்லாம் அடிக்கூடாதுமா.
ஆணிலாம் வேணாம், எதுக்கு அவன் மேல ஆணியெல்லாம் அடிக்க சொல்ற?
இதோ இதுல மாட்டி விடு.
அப்படியே போடலாம்.
ஆணிலாம் அடிக்கூடாது, தப்பு அது. ஆ
அதை எடுத்துன்னு வாம்மா, போம்மா.
ஆணி பாணியில அடிக்கூடாது, இதுலதான் மாட்டி விடணும்.
இந்தா ஏம்மா
இந்தாம்மா.
இப்படி வாம்மா, ஆனா புடிச்சிக்க போற,
அங்கே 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 இரு, அங்கே இரு, அங்கே இரு.
அந்த பக்கம் ஏன் வரீங்க? இப்படி வரலாங்க சுத்திங்க.
பிச்சுக்க போற நீ, அதுக்கு தான் சொல்றேன், இப்படி வா.
அப்படியே ரா- வச்சுக்குமா ரவுண்டா பொண்ணு மாதிரி அழகா.
ஆ கவுளி சத்தம் கேட்டுதா?
கேட்டுச்சு. மாயில சொருகணும்.
ம்.
இந்த அந்த இதில் கூட சொரிக்காண்டி அப்படியா அப்படியே சொருடா.
இரு நான் வந்து சொல்லுறேன். இரு வித்யா, இரு வித்யா, ஆ, ஆ, சொரு வித்யா, அப்படியே சொரு வித்யா.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ அவ்வளோதான். ஆ சரியா போச்சு பாரு.
அழகா இருக்குது.
அழகா இருக்கணும் அவ,
ஆ
இந்தா
அவதான் அழகா இருக்கணும்.
இந்தா இந்தா
குடுமா, அது அதுவும் குடுமா, எல்லாத்தையும் குடுமா.
இந்தா
இவளுக்கு ஒன்னாவது போடுங்களேன், சும்மா போடக்கூடாது அவளுக்கு.
ஆ, இருக்கா? இந்தா போடு. இந்தா மண்டா புடி, இந்தா உன் கையில அதுக்கு மஞ்சா வச்சுட்டு விடு, முடிஞ்சு போச்சு. இந்தா போ.
Thank you. இதுல எல்லாரும் வரவே, நான் வேற இதை தூக்கி நாங்க போயிட்டு போறேன்.
இங்கே போ, இங்கே போட்டுட்டா மாலை.
அப்படியே போட்டு
போடு. புடவை கட்டுனீங்களா?
ஏ புடவை எடுத்து கொடுமா.
புடவை ஒண்ணு கட்டலீங்க புடவை.
மத்தியில கட்டு போடுங்க.
அம்மா புடவை கட்டு போ போ.
புடவை கட்டிட்டு தான் மாலை போடுவாங்க.
இங்க பாரு.
ஏம்மா இந்தா இந்தா புடவை கட்டு.
அம்மா இதை குடு, அதை கொடுத்துட்டு போய் கூட. அம்மா போ போ போ, புடவை கட்டு ஓடு, போய் கட்டுங்க போங்க.
வச்சுக்கிறீங்க.
அதான் தண்ணி வச்சுக்கிறேன் பாரு. இந்த அனுப்புன இதை புடி.
எல்லாம் ரெடிமேடா செட் பண்ணிட்டு அப்படியே சுத்தி விட்டுருக்கலாம்லம்மா.
அப்படியே வச்சுட்டுருங்க.
வித்யா, அதை அப்படியே ஃபில்டர் எடுத்துக்கோ அந்த மொனைய.
இதோ வரேன், இதோ வரேன்.
ஐயோ சொல்லித்தரேன்.
அவங்களாம் மாஸ்க்.
இருமா, கோயில் கொத்தணும்.
இல்ல இல்ல பிளவுஸ் பிட்டு பரவாயில்ல, அப்படியே சுத்திக்கோ.
இருமா, இப்படிப்பா இருமா, இவ்வளோ போட விட்டுருவ பசங்க மாதிரி க- கட்டிக்க.
பசங்க மாதிரி கட்டிக்கலாம்.
ஆமா.
அதான் அந்த மொனையை அப்படியே ஃபில்டர் எடுத்துருன்ட்டேன்.
நீ தான் போய் செய்ய, இங்க நின்னு கதை தானே சொல்ற.
இது விடுமா, இப்படி விடுமா, இப்படி விடுமா.
கட்டிடு, கொஞ்சம் கட்டிடி, கட்டிட்டு அது பில்ட் பேர் சுத்தி க- இது பண்ணிடி. அப்படி மூடி போட்டுக்கோ.
அந்த இது மேல அந்த கொ- இது ம- இந்த துண்டு மேல போடுவாங்கல்லடா, ம- இது மாதிரி அது மாதிரி போட்டு விடுற அந்த பட்டை பிச்சை அது மேல போடு வித்யா.
போன வாங்கிக்க அப்படியே. இரு இரு, அவ வரேன்.
இந்த அந்த அம்மா வச்சுக்கிறாங்க பாரு, அந்த இது மேல போட சொல்லு. அது நல்லா இருக்கும், அப்படியே போட மாதிரியாவே இருக்கும்.
கட் பண்ணிட்டு எடு, கட் பண்ணிட்டு எடு. சரி, இது தள்ளு, கட்டு.
இந்த இது மேல அந்த பட்டை மேல போட்டேன்னா அப்படியே போட மாற துணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, குறுக்குல விடு.
அது மேல.
ஆ.
அது அது மேல போட்டா நல்லா இருக்கும்.
இப்படி வா, இப்படி வந்துரு.
பத்தாது போல தெரியுதா?
அப்படியே விட்டுருவா. அப்படியே சொல்லிடுவா.
அவ்வளவுதான்.
சரி போச்சா?
இந்தாம்மா, போடுமா.
வளையலு.
இந்தாம்மா, வளையல் இல்லாத இங்க வைக்கலாது.
இதோ, இதோ. ஆ, ஆ, சரி.
நீ ஆண்டியக்கா கொஞ்சம் தள்ளி போ.
ஏய், இந்த தச்சில வை இது தெற்கு பக்கம் வைக்காத.
அது இப்படிதானே
ஆமா, ஒண்ணு இந்த பக்கம் வை, கிழக்கு பக்கம் இல்ல இந்த பக்கம் வைக்கணும். இப்படியே வை, இலை இப்படியே போடு.
இருமா, இருமா, இருமா.
இலை போடு. ரெண்டு தலைவாழை இருக்குது பாருமா அதுல. ஜோதி அதை எடு.
இந்தா, இந்தா, புடிடா.
அத பெருசா
இந்தாப்பா.
அது வாங்கி கொடு.
அங்க கூட அவர்கிட்ட கொடு.
அதான் நான் அப்படியே கட்டினேன்.
ஆண்டியக்கா ஒண்ணா ரெண்டா?
ரெண்டு போ- ரெண்டு ஒண்ணு ஒண்ணு தான் போடணும் மாமா. ஏமா, ஒண்ணு தான் போடணும்.
அதான் அந்த இலை கொடு, பெருசா.
ஆ, பெருசா கொடு, ஒரு இலை போதும்.
இரு, நான் வரேன் இரு.
ஒண்ணு போதும். ஏன்னா ரெண்டு போடக்கூடாதுன்ட்டாங்க, ஒண்ணு தான் போடணும் நாங்க.
அந்தம்மா.
ஒண்ணுதானே போடுவாங்க.
அதுதான்மா சொன்னேன், ஒண்ணு தான் போடணும்.
ஒரே தலை.
ஏமா, அந்த இலையே போடுமா.
நூறு தானே?
ஆ, அதே போதும், போடுமா.
நூல் கொடுக்கா.
இந்தா இந்தா.
ஆ, இதோ இருக்குது. ஆ, ஆ, அது அறுத்ததுல வேற ஒண்ணு எடுத்து வச்சிருந்தேன், அதனால.
சரி, அதே போதும்டி, வைடி.
சரிம்மா.
ரெண்டுத்துக்கும் போதும். ஆ, ஆ.
ஏய், அம்மா, வளையல் கட்டி வச்சேனே எங்கம்மா?
ஆ?
வளையல் கட்டி வச்சேனே நான் எங்க?
அதான் பிரிச்சுட்டா, பிரிச்சாச்சு.
அது அப்படியே மாட்டு, அதில் மாட்டு, அந்த இதுல மாட்டு.
நான் வளையல் ரெண்டு இது கட்டி வச்சிருந்தேன்.
அதுல ஒண்ணு பிச்சு தான் தட்டுங்களை வச்சுது.
அப்ப சரி, அதை தான் பிரிச்சுட்டீங்களா?
ஆ, ஒண்ணு மட்டும் தான் இருக்குது.
அதை கொடுத்துருக்கலாம்ல, மாட்டிட்டு இருப்பாங்களே.
அது இருக்குதுல்ல, அந்த இதுல அது அப்படியே மாட்டிட்டோம்.
முடி அதுதான் சொல்றேன். அவர்கிட்ட கொடுங்க, அப்படியே முடி போடுறீ, ஒரு முடி போட்டு அவர்கிட்ட கொடுங்க, அப்படியே கட்டுவாரு.
நான் விட்டு கட்டி வச்சு
பிச்சுக்கம்மா.
அது யாரு வெத்தலை பாக்குல வச்சுட்டு இருப்பாங்க.
இல்லையா, நம்ம கிட்ட வளையல்க்கா கொஞ்சம்.
எத்தனை ஒரு அந்த மா- அது மாலை மாதிரி இருக்குது, அதுதான் நான் சொல்றேன். போதும்.
நானே நிறைய கட்டுவீங்கன்னா அதுல கட்டி வச்சு.
இல்ல இல்ல, போதும் போதும், அந்த ஒண்ணு போதும்.
தட்டுல வச்சாங்க தெரியாது.
நூல் இதுக்கு வச்சுக்கோ.
ஆ, போதும்.
போதும்பா.
வரும்போது செய்யறாங்களா அப்பா வந்தாருன்னா
டேய் போடா, என் பொண்ணுக்கு பிடிச்ச சுத்ததெல்லாம் வந்து வெட்டி பாக்க எட்டி பாக்குறீங்க போடா.
புடலாம் கட்டிட்டீங்க, இதுக்கு மேல பார்த்தாங்கன்னா.
இந்தா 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 ஏய் இந்தா.
வெத்தலை பாக்கு வச்சுட்டு வச்சு வாயால போட்டு வெத்தலை பாக்கு
இந்த பக்கம் வைக்க கூடாது வித்யா, அப்படி போய் இதான் கே- இப்படி வை, இந்த பக்கம் வைக்க கூடாது. இலையை இப்படி திருப்பி போடு. ஆ போடு. ஆ இறக்கு இலைய. அவ அவ பக்கம் இறக்கு, தூக்கி தள்ளு.
மேல
ஆ, அப்படி தள்ளு. ஆ தள்ளு. வை. இந்தா இந்தா அது குடும்பம்.
மஞ்சள்
ஆ புள்ளையார் குச்சி தரவா?
புள்ளையார் பூச்சி புள்ளையார் பூச்சி கொடு. மஞ்சள புள்ளையார் பூச்சி கொடு. ஒரு இலை பறிச்சுக்கோ.
அக்கா ஒரு ஓரமா நின்று செய்யுங்க.
ஒரு வெத்தலை ஒண்ணு கொடுங்க.
இந்த வர வர இரு வர. இதோ இருக்க ஏதாவது ஒரு இலைய எடுத்துக்கோ. வரமா ஆமா இதோ இருக்க இலை ஏதாவது ஒண்ணு கிள்ளா போச்சு.
அருகம்புல்லா?
இதோ இருக்க இலை, இதோமா இதோமா.
அதை கூட இறங்கு, அப்படியே தூக்கி சொருவிக்கிடா.